இஸ்லாமிய சிறை கைதிகள் விவகாரத்தில் வந்து தமிழக அரசு என்ன வாதத்தை உச்ச நீதிமன்றத்தில் இல்ல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும் கிறிஸ்துவர் இந்து அப்படின்ற நோக்கத்துடன் அதிமுக இந்த விஷயத்தை அணுகவில்லை தேர்தலை மனதில் வைத்தும் இந்த விவகாரத்தை அணுகவில்லை ஏன்னா அங்க சார் பேசும்பொழுது மனதில் வைத்து அப்படி மனதில் வைத்திருந்தால் தேர்தல் வாக்கு வாக்குறுதியை இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முடிந்தது இந்த ஆண்டு அதோட அவங்க இருபத்தைந்து ஆண்டுகள் முடிகிறது மனிதாபிமானத்தின் அடிப்படையில அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் முன்வைத்த கோரிக்கை அவ்வாறு விடுதலை செய்ய வேண்டும் என்று பரிசீலனை செய்யும் பொழுது மரத்தை அடிப்படையாக வைத்து நீங்கள் அவர்களுக்கு தீங்கு விதையளிக்காதீர்கள் அப்படின்றத நாம சொல்லக்கூடியது அதைத்தான் அண்ணா தீ சொல்லு அதைத்தான் நான் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சட்டமன்றத்தில் சொல்கிறார் நீங்கள் பத்தாண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்னா அந்த ஆண்டுகள்ல இருபத்தைந்து ஆண்டுகள் முடியல இப்ப முடிஞ்சிருச்சு அதனால இந்த கோரிக்கை இந்த உள்ளபடியே இந்த கோரிக்கை நேர்மையை நீங்கள் பார்க்க வேண்டும் என்னன்னா பார்க்க வேண்டிய விஷயம் இருக்கக்கூடிய ஜனதாவாக இருக்கட்டும் இருக்கட்டும் இவங்க இருவருமே இருதரப்புமே இவர்கள் தான் மத அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் தான் தேர்தலை மனதில் வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் உதாரணத்துக்கு சொல்ற ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இந்த காலகட்டத்துல பஞ்சாப் தேர்தல் வரதுக்கு முன்னால காலிஸ்தான் தீவிரவாதி அவர் அவரும் வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஆயுத தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு சர்க்குலர் கொடுக்கிறாங்க கேள்வி என்ன வருது காலிஸ்தான் தீவிரவாதி அவர் வந்து காங்கிரஸ் தலைவர் பிட்டா அவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட பொழுது அதுல ஒன்பது அப்பாவிகள் இறந்து போகிறார்கள் அவருக்கு மரண மரண தண்டனை விதிக்கப்படுகிறது அவர் அவருடைய மரண தண்டனை ஆயுத தண்டனையாக குறிக்கப்படுகிறது என்று அவரை விடுதலை செய்ய வேண்டும் அது எப்பொழுது விடுதலை செய்ய வேண்டும் குருநானக் சீக்கிய மத குருவுடைய பிறந்த நாள் ஐநூறாவது பிறந்த நாள் விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க இது மத அரசியல் இல்லையா சார் இப்ப என்னன்னா உச்ச நீதிமன்றமே விடுதலை செய்ய தயாரா இருக்காங்க ஓகேங்களா இப்ப இத வந்து நான் என்ன கேக்குறேன்னா விடுதலை செய்ய தயாரா இருக்காங்கன்றத விட நீங்க யார் இப்ப மத்திய அரசாங்கமா இருக்கட்டும் திமுகவை எடுத்துக்கோ நீங்க திமுக சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருந்திருக்கிறதா இல்லையா அப்படின்றதுக்கு பல சான்றுகளினால் முன்வைக்க முடியும் அவர்களுடைய கூட்டணியில் இருந்த திரு ஜவாஹிர்லா அவர்களே திமுகவால் பாதிக்கப்பட்டவர் அந்த கோவை குண்டு வெடிப்பு சம்பவத்துல பாத்தீங்கன்னாக்க எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள் இவர்கள் கைது செய்ததற்கு முக்கியமான காரணம் இத்தனைக்கும் கோவையில் இல்ல சார் இல்ல சார் இல்ல அரசியல் நிரந்தரம் எதுவும் கிடையாது நண்பனும் கிடையாது

அப்படி ஒரு தீர்மானம் போடுறாங்க என்ன குஜராத் கலவரத்தில் மோடி அரசாங்கத்தை எக்ஸனரேட் பண்ணி அதாவது அவங்க மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போடப்படுகிறது அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக முரசரி மாறன் பேசுகிறார் அந்த தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்தது திமுக ஆதரித்து வாக்களித்தது திமுக நம்முடைய நீங்க என்ன அப்படின்னா தொண்ணூத்தி எட்டுல நீங்க செஞ்சது என்ன கோவையில தீர்ப்பு அதாவது தொண்ணூத்தி ஆறுல அதிமுக படுதோல்வி அடைகிறது அதுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இந்த தொண்ணூத்தி எட்டு வெற்றி இருந்துவிட்டது அந்த வெற்றிக்கு காரணம் கோவை குண்டு வெடிப்பு என்று இவர்களாக மனதில் வைத்துக் கொண்டு அதற்கு காரணமாக இருந்தவர்களை தண்டிக்கிறேன் பேர் வழியின் கோவையில் இவர்கள் சென்று ஒரு ஒரு அராஜக தாக்குதலை நடத்தினார்கள் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அஹ் மக்கள் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய இடங்களில் தாக்குதல் நடத்தினார்கள் இதை நான் பதிவு பண்ணல ஜவஹர்லால் பதிவு பண்றார் இவர்கள் மட்டும் இல்ல நீலகிரியில இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் குடியுரிமை பெற்ற ஈழத்தமிழர்கள் அவர்களும் எதிர்த்து வாக்களித்து விட்டார்கள் அவர்கள் தலித்து மக்கள் அவர்கள் மிகவும் தாக்குதல் நடைபெறுகிறது இதை நான் சொல்லல அவர்களுடன் கூட்டணி இருக்கக்கூடிய திரு திருமாவளும் பதிவு செய்கிறார் சார் புரியுது சார் புரியுது இப்ப என்னன்னா ஆளுநருக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றதுனால இந்த இஸ்லாமிய சிறை கைதிகளோட விடுதலை கேள்விக்குரியாச்சா இந்த ஆளுநர் திமுக நாடகம் இருக்கு பாருங்க இது ரொம்ப நாளாகவே நடந்துக்கிட்டு அதாவது இவர் ஒரு அறிக்கையை விடுறது அவையே ஒரு எதிர்ப்பு காட்ட மாதிரி சொல்றது சார் சொல்றீங்க அப்படி என்ன நாடகம் அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களா உங்களுக்கு ஒத்துழைக்கிற மறுக்கிறார் நீங்க உடனே நீதிமன்றம் போக வேண்டிய ஏன் இவ்வளவு நாட்டுல நீங்க காத்திருந்தீர்கள் அதுக்கப்புறம் உங்களுடைய துணை ஆணையர்கள் அதாவது தான் நீங்க போடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த கோப்புகள் மீது ஆளுநர் ஒப்புதல் அளிக்கிற உடனே முதல்ல ஓடுறீங்களே நீங்க ஏன் இதுக்கு ஓட மாட்டேங்கிறீங்க இது ஒரு கேள்வி இரண்டாவது கேள்வி ஆதிநாதன் கமிட்டி அப்படின்னு சொல்றது எதுக்கு இந்த குழு நீங்க தான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டீங்கல்ல இவங்களை விடுதலை செய்வோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர்களை விடுதலை செய்வோம் என்பதுதான் உங்களுடைய வாக்குறுதி உங்களுடைய வாக்குறுதி என்றால் வாக்குறுதிய எந்த ஆலோசனையும் இல்லாம எந்த எந்த முன் யோசனையும் இல்லாம கொடுத்தீங்களா எதுக்காக குழு அமைக்கணும் வந்த உடனே விடுதலை செய்ய வேண்டியதானே அப்போ நீங்க வாய்க்கு வந்ததா வாக்குறுதியா கொடுப்பீங்க அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் ஆலோசனை பண்ணுவீங்க அதாவது பெண்கள் அனைத்து மகளிருக்கும் நாங்கள் வந்து அந்த ஊக்கத்தொகையின் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் வந்ததுக்கு அப்புறம் எப்படி மாத்துவீங்க தகுதி வாய்ந்தவர்களுக்கு அப்படி நீங்களே ஒரு தகுதியை புரியுது மாத்தி மாத்தி கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க திமுக அப்படிங்கறது தெளிவா புரியுது நம்ம பேசலாம் சார் தேர்தல் அறிக்கையில வந்து நகை கடன் சொன்னீங்க அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தகுதியுடன் அப்படின்னு நீங்க லட்சம் பேர்ல பதிமூணு லட்சம் பேருக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு நீங்க அதுக்கப்புறம் மாத்தினீங்க இப்படி எதையுமே நீங்கள் சொன்னதை செய்தீர்களா என்றால் செய்யவில்லை ஆனா நீங்கள் சொன்னது அத்தனையுமே தேர்தலை மனதில் வைத்து மக்களை ஏமாற்றும் வகையில் அப்படி அப்படின்னு செஞ்சாங்களா எந்த தேர்தலை மனதில் வைத்து சொல்லுங்க ஹஜ் பயணத்திற்கு மானியத்தை உயர்த்தியது எந்த தேர்தலை மனதில் வைத்து இன்னொன்னு சொல்றேன் நானு இந்த ரம்சான் காலத்தில் மசூதிகளுக்கு அப்படிங்கிற சில ஜெயலலிதா கொண்டு வந்து எந்த தேர்தலை மனதில் வைத்து பாகிஸ்தான் வரைக்கும் பேசுறாங்க ஏதாவது தேர்தலை மனதில் வைத்து அறிவித்தாரா இல்லையே ஆனால் நீங்கள் செய்தது எல்லாமே தேர்தலை மனதில் வைத்துதான் உங்களுக்கு சிறுபான்மை மக்கள் மீது எல்லாம் வெய்யாக்கரை எல்லாம் ஒண்ணும் கிடையாது உங்களுக்கு தேவை அவர்களை எப்படியாவது ஏமாற்றி அவர்கள் வாக்கு வாக்கு வங்கியாக அவர்கள் நிரந்தரமாக உங்கள் பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டும் பின்னால் இருந்து அவர்களுக்கு துரோகம் அழைக்க வேண்டும் புரியுது சார் புரியுது சார் உண்மையாலுமே சிறுபான்மையினோட பாதுகாவலன் யார் அப்படிங்கிற விளக்கத்தை வாங்கிக்கிறேன் கிஷோர் சார் தமிழக அரசோட இந்த வாதத்துக்கு பின்னாடி என்ன திட்டம் இருக்கு அப்படிங்கிறத சுருக்கமா சொல்லுங்க சார் ஒரு நேர்மையற்ற நிலைப்பாட்டை தான் இவங்க எடுத்திருக்காங்க நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அதிமுக சிறுபான்மை காவலர்கள் அதிமுக யாருடைய பாதுகாப்பும் திருபான்மை தேவையில்லை அவர்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்வார்கள் யாருடைய இரக்கமும் யாருடைய பரிதாபமும் அவர்களுக்கு தேவையில்லை அவர்கள் அவர்களை பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் பார்த்துக் கொள்வார்கள் ஆனால் இங்க நேர்மையோடு நடந்து கொள்ளுங்கள் எந்த கட்சியான திமுக அண்ணா திமுக வரட்டும் காங்கிரஸ் வரட்டும் பாஜக வரட்டும் நேர்மையுடன் நடந்து கொள்ள நீங்கள் நேர்மையோட நடந்து கொண்டிருக்கிறீர்களா என்றால் நேர்மையா நடக்காதவங்களுக்கு மக்கள் மக்கள் பாடம் புகட்டுவாங்க அதை நம்ம இருந்து பார்க்கலாம் சார் நன்றி இஸ்லாமியர்களை பார்த்து அந்த குல்லா குண்டு அப்படின்றாருல அந்த அளவுதான் இவர்கள் இஸ்லாமியர்கள் நடத்தி இருக்கிறார்கள் மனதில் இருந்துதான் வந்திருக்கு பாரதியில் வந்திருக்கு அண்ணா அண்ணாதிமுக அவைத்தலைவரையே இது எல்லாமே மக்கள்கிட்ட ரீச்சார்ஜ் என்ன ஆக என்ன நடக்க போதுங்கிறத நம்ம இருந்து பார்க்கலாம்